பிரதமர் மோடியை கொல்ல சதியா? வெளிநாட்டு மண்ணில், அதுவும் சீனாவுல ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, நம்பவே முடியல. பிரதமர் நரேந்திர மோடியை குறிவச்சு அமெரிக்காவின் C I A ஒரு கொலை சதி திட்டம் போட்டதாம். இந்த அதிர்ச்சி தகவலை Rss இன் அதிகாரப்பூர்வ இதழான ஆர்கனைசர் வெளியிட்டுள்ளது. சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் போது S C O இதை செயல்படுத்த திட்டமிட்டதா சொல்றாங்க. ஆனா நம்ம இந்திய ரகசிய அமைப்பான ரா ரஷ்ய அதிபர் புடினுடன் சேர்ந்து இந்த அமெரிக்க சதியை முறியடிச்சிருக்கிறதா தகவல். அதனால தான் Modi சீனாவிலிருந்து திரும்பி வந்ததற்காகவா கைத்தட்டுகிறீர்கள்னு செமிகான் மாநாட்டுல கேட்டிருக்காரு போல. வங்கதேச தலைநகர் டாக்காவில் மர்மமான முறையில் இறந்த அமெரிக்க ராணுவ அதிகாரி டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் தான் இந்த சதிக்கு மூல காரணம்னு ஆர்கனைசர் இணைத்துப் பேசுகிறது. சீன உளவுத்துறையோட உதவியோட இந்திய ரஷ்ய உளவுத்துறைகள் இணைந்து செயல்பட்டு சதியை முறியடிச்சதாவும், மோடியை பாதுகாக்க புடின் தன் பாதுகாப்பான காரை அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜப்பான் பிரதமர் ஷின்சோ அபேக்கு நேர்ந்தது போல மோடிக்கும் ஆபத்து இருந்திருக்கலாம் என சிலர் விவாதிக்கிறார்கள். இந்தியா தன் தன்னாட்சி கொள்கையில் உறுதியாக இருக்குது. இந்த சதி முயற்சி இந்திய ரஷ்ய உறவின் பலத்தை உலகிற்கு உணர்த்துகிறது. நம்ம நாட்டின் பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியம்னு இந்த சம்பவம் காட்டுது. இந்த தகவல் உண்மையா இல்லையா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.